நேற்றைய தினம் சைதாப்பேட்டையில ஒரு விழா நடக்குது. திமுக சார்பாக மாசுப்பிரமணியன் அந்த விழாவை ஒருங்கிணைக்கிறாரு. மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேர், நக்கீரன் கோபால், காந்தராஜ் உள்ளிட்ட இவர் rangaraj pandey நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. ஆனா அதுல இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியால பார்க்கும்போது திமுக மேடையில் rangaraj pandey அப்படின்ற நிறைய விஷயங்கள் தான் இருக்கு. அவர் உள்ள பேசின விஷயங்கள் அவர் விமர்சனமும் பண்ணியிருந்தாரு, நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் பேசியிருந்தாரு. ஆனா அதை தாண்டி திமுக மேடையில் rangaraj pandey அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க முடிஞ்சது. ஏன் கூப்பிட்டா என்ன, இல்ல திமுக இதுல என்ன சொல்ல வர்றாங்க?
நீங்க சொன்னது கரெக்டு தான். rangaraj pandey அவர்கள் வந்து திமுக மேடையில் இருக்காரு அப்படிங்கிறத நிறைய பேர் விமர்சனம் பண்ணி எழுதியிருந்தாங்க. திமுகவுக்கு வந்து நாகரிக அரசியல் பண்ணலாம், இதெல்லாம் ரொம்ப நாகரிகமா இருக்குங்க, இவ்வளோலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி திமுகவை ஆதரிக்கிறவங்க எழுதியிருந்தாங்க. rangaraj pandey மட்டும் இல்லாம எஸ்.வி சேகரும் ஒரு திமுக மேடையில திமுகவை ஆதரித்து வாழ்த்தி பேசியிருக்காரு. ஆனா என்னன்னா, ஒரு அமைச்சர் முன்னிலையில அவருக்கு பரியோட்டம்லாம் கட்டுறாங்க. அப்ப அதையும் கேள்வி கேட்கிறாங்க, ஏங்க இவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு தெரியுமா, கடந்த காலங்கள்ல திமுகவை பத்தி பேசியிருக்காரு, பெண் பத்திரிகையாளர்களை பத்தி பேசியிருக்காரு, அவரை எப்படி திமுக இந்த மேடைக்கு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறது யாரு அப்படின்னா, பெரும்பாலும் திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள். சில பேர் திமுக விமர்சிக்கிறவங்களும் கேட்கறாங்க, என்ன சனாதனம்லாம் பேசுனீங்களே, இப்ப இன்னைக்கு மட்டும் நீங்க இவங்களெல்லாம் கூப்பிட்டு மேடை ஏத்துறீங்களே, இவங்கெல்லாம் வந்து நீங்க பேசுற சமூக நீதி ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறாங்க. ஆனா இதுல என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஆதரிச்சு பேசுவதற்காக நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் திமுக மேடையில பேசுறாங்க, திமுகக்காக யூடியூப் சேனல்ஸ்ல இல்ல டெலிவிஷன்ஸ்ல பல இடங்கள்ல பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய ஒரு பிரில்லியண்டான மூவ் என்ன அப்படின்னா, உங்க எதிரியோட ஆயுதத்தை எடுத்து எதிரியை போடுறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொள்கை ரீதியா யாரெல்லாம் திமுகவை கடுமையா விமர்சிக்கிறாங்களோ இல்ல தரம் தாழ்ந்து பேசுறாங்களோ, அது யாரா வேணா இருக்கட்டும், இல்ல பேசியிருக்கிறாங்களோ கடந்த காலங்கள்ல, அவங்கள கூட நம்ம மேடையில ஏத்தி நமக்கு ஆதரவா அவங்கள பேச வைக்கிறது அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்கணும் அப்படின்றத திமுகவை பார்த்து கத்துக்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் திமுக அனுதாபிகளுக்கு அது ஒரு வருத்தமா இருக்கலாம், இல்ல ஒரு கோபமா கூட இருக்கலாம்னு வச்சுங்க. ஆனா அதை எப்படி வந்து அவங்க அவங்களுக்கு சாதகமா மாத்துறாங்கன்னு பாருங்க. நீங்க முதலமைச்சரை பாராட்டுறதுக்கு அவங்க கட்சிக்காரங்க பாராட்டினாங்கன்னா அதை யாரும் இன்னைக்கு ஆச்சரியமா பார்க்க போறது இல்லை. ஒருத்தர் வந்து ஒரு நாள் முழுக்க எப்பவுமே திமுக விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஆனா திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து திமுக மேடையில வந்து திமுகவினுடைய பிளஸ் பாயிண்ட் எல்லாம் பேசுறாரு அப்படின்னா அது அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்கு திமுக பிடிக்கலன்னு நினைக்கிறாங்களோ இல்ல யாரு இன்னும் திமுகவை விமர்சன பார்வையில பாக்குறாங்களோ அவங்க கூட யோசிப்பாங்கல்ல, பரவாயில்ல இவரே அங்க போறாரே அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்து பொதுமக்களுக்கோ இல்ல திமுக எதிர்ப்பாளர்களுக்கோ கூட வர வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு ஐடியாவை தான் அவங்க பக்காவா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனுடைய வெளிப்பாடு தான் rangaraj pandey திமுக மேடையில் இருக்கிறதும் சரி, அதே போல எஸ்.வி சேகரும். இதுல மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே நம்ம சில உதாரணங்களை சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏவா வேலு கலைஞர் கருணாநிதி பத்தி எழுதின ஒரு புத்தகத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெளியிட்டார். அவர் இன்னைக்கு நடிகர் தான், அவருக்கு எந்த ஒரு அரசியல் நிலைப்பாட்டும் இல்லை. ஆனா 2021க்கு முன்னாடி, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து ஒரு பிஜேபி ஆதரவாளராகத்தான் வெளியில அறியப்பட்டார். அவர் மேல அப்படி ஒரு முத்திரை இருந்துச்சு, என்ன வேணாலும் சொல்லலாம்னு வச்சுங்களேன். ஆனா அப்படிப்பட்டவரை வந்து திமுக மேடைக்கு அழைத்து வந்து கலைஞரை பாராட்டுறது, முதலமைச்சரை பாராட்டுறது மட்டும் இல்லாம துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு எவ்வளவு வந்து அவர் மேல விமர்சனங்கள் இருக்கு. ரஜினிகாந்த் தான் முதல் முறையா வந்து உதயநிதி அவர்களை மேடையில வச்சு பாராட்டினாரு, அவருடைய உழைப்பால் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு திமுக வந்து யாரை எங்க கொண்டு வந்து நிறுத்தி என்ன அவங்க பேசுவாங்க, அதன் மூலமா நமக்கு நம்ம கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு பேர் கிடைக்கும், இல்ல நமக்கு அது எலக்ட்ரோரலா எப்படி லாபமா இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கிறோம்.
எலக்ட்ரலா இது கூடலாம் லாபத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா அங்க தமிழ்நாட்டுல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா?
முழுசா வந்து இப்போ இந்த இவர் ஒருத்தர் பேசுறதுனால இவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, இல்ல ஒரே அடியா மாறிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே அது கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். ஆனா என்ன அப்படின்னா, அரசியல்ல ஒவ்வொரு நகரும் ரொம்ப முக்கியமானது. அதனாலதானே தினமும் அரசியல்வாதிகள் ஏதோ ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறாங்க, பேசுறாங்க. இல்லைன்னா எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு மாசம் முன்னாடி 2 மாசம் முன்னாடி பேசினா போதுமே. 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் எலெக்ஷன் வருது. ஆனா ஏன் டெய்லி ஏதாவது ஒண்ணு பண்றாங்க அப்படின்னா, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அக்யூமுலேட் ஆகி மக்கள் மனசுல ஒரு பெர்செப்ஷனை உருவாக்கும். இவர் வந்து நமக்காக வேலை செய்யறாரு, இவர் இந்த பிரச்சனையை பேசியிருக்காரு, இவர் நமக்கான கட்சி, நமக்கான தலைவர் அப்படின்றத எண்ணத்தை உருவாக்குறது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். அப்ப இவங்க பண்றது அப்படின்றது ஏதோ ஒரு சின்ன விஷயம் தான் வைங்களேன், சும்மா ஒரு சின்ன ஒரு கல்லை தூக்கி போடுற மாதிரி தான். ஆனா அதை திமுக, நான் இதுல ஒட்டுமொத்தமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இதை இந்த மற்ற அரசியல் கட்சிகள் இங்க பெருசா பண்றதே இல்லை. அது ஏடிஎம்கேவா இருக்கட்டும், இல்ல பிஜேபியா இருக்கட்டும், இப்போ வந்திருக்கிற விஜயா இருக்கட்டும், எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வாழ்த்தி பேசினா மேடை ஏத்துவாங்க. அவங்களுக்கு தான் பெரும்பாலும் அந்த மேடை கிடைக்குமே தவிர மாற்று கருத்து வைக்கிறவங்களுக்கு அந்த மேடை கிடைக்கவே கிடைக்காது. ஆனா திமுக வந்து இது கலைஞர்கிட்ட இருந்து அழகா இன்னைக்கு ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த திமுகவும் கத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டு
கலைஞர் இருந்தப்போ அப்படிதான், அவருக்கு யார் யாரெல்லாம் சித்தாந்த ரீதியாக எதிரியா இருக்கிறாங்களோ இல்ல மாற்று கருத்து வச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரோடையுமே ஒரு நட்போட இருப்பார். நம்ம கூட ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம், ஹெச் ராஜா இன்டர்வியூ பண்ணும்போது ஹெச் ராஜாவே சொல்லியிருந்தார், ஹெச் ராஜா திமுக இல்லைன்னா பிஜேபி திமுக அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த அளவுக்கு இங்க கொள்கை ரீதியான ஒரு போர்ல இருக்காங்கன்னு தெரியும். அதுலயும் ஹெச் ராஜா வந்து தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினை எவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காருன்னு தெரியும். கட்டம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, இவரெல்லாம் முதலமைச்சரே ஆக மாட்டாரு, ஆமா அந்த அளவுக்கு பேசினவர்.
Stalin is more dangerous than Karunanidhi.
அவரே நம்ம இன்டர்வியூல என்ன சொன்னாரு, தனிப்பட்ட முறையில நானும் முதலமைச்சரும் நல்ல நண்பர்கள், கலைஞரோட எனக்கு நல்ல நட்பு இருந்தது, நான் வந்து இன்விடேஷனை கொண்டு போய் என்னுடைய திருமண எங்க வீட்டு திருமண நிகழ்ச்சிக்கு நான் கொடுத்துருக்கிறேன், அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனிப்பட்ட முறையில அவங்கள நட்பு பாராட்டுறது. அதே நேரத்துல எந்தெந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் அவர்களை நம்ம மேடைக்கு வர வைக்க முடியும், அவங்க வாயிலிருந்து இந்த ஆட்சியை பாராட்ட வைக்கிறது, இல்லை முதலமைச்சருக்கு வாழ்த்து சொல்றதுங்கிறது, அது அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முக்கியம்தான்.
நம்மளை பத்தி
அதுல அரசியல்ல திமுக பண்ணக்கூடிய இது வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
நீங்க சொன்னதுல இருந்து பார்க்கும்போது இன்னொன்னு எனக்கு என்ன தோன்றுறது அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம், திமுக அது ரொம்ப பிரில்லியண்டா பண்றாங்க, பிற கட்சிகள் அதை பண்ணல அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் அந்த இளையராஜா அவர்களுடைய ஈவெண்ட்டை கூட நம்ம சொல்லலாம். லண்டன்ல சிம்போனி முடிச்சுட்டு வராங்க, அப்போ ஒரு பிரஸ் மீட் நடக்குது, அவரை வரவேற்கிறதுக்கு திமுக தரப்புல இருந்து தங்கம் தென்னரசு போயிருந்தாரு, அதே போல பாஜக தரப்புல இருந்து கருநாகராஜன் உள்ளிட்டோர் போயிருந்தாங்க. சீமான் வந்து நேர்ல போய் வந்து வாழ்த்து தெரிவிச்சாரு, முதலமைச்சர் அவர்கள் நேர்ல கூட போய் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த இடத்துல அதிமுக தரப்புல இருந்து யாருமோ அல்லது தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து யாரையுமே நம்ம வந்து பார்க்க முடியல. சோ சின்ன சின்ன இடத்துல கூட எதுல, ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி இளையராஜா அவர்கள் கூட பாஜகவோட ஆதரவு மனப்பான்மை அந்த ஒரு ஸ்டாண்ட்ல தான் அவரையும் பாக்குறோம். எப்படி ரஜினிக்கு ஒரு சாயல் இருக்கோ அதே போலதான் இவரையும் நம்ம பாக்குறோம். ஆனாலும் கூட அதை தாண்டி எப்படி அவரை கொண்டாடுறது, அவர் எப்படி தமிழ்நாட்டை பத்தியும் முதலமைச்சரை பத்தியும் கலைஞரை பத்தியும் திமுகவை பத்தியும் அவர் வாயிலிருந்து எப்படி எல்லாம் வர வைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப அழகா மூவ் பண்ணியிருந்தாங்க.
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். இப்ப சிம்பனி இசை நிகழ்ச்சிக்காக அவர் லண்டன் போறதுக்காக இளையராஜா தயாராகிட்டு இருக்காரு. முதலமைச்சருக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும். ஆனா அந்த வேலைகளுக்கு நடுவுல ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நேரா போறாரு. போய் இளையராஜா அவர்களை பார்த்து பேசி அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு அதை தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களையும் ஷேர் பண்றாரு. அங்கே ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, இளையராஜா, ஆமா, கலைஞர் பிறந்த நாள் ரொம்ப நாளா நானே கேள்விப்பட்டிருக்கேன், இளையராஜாவுடைய பிறந்த நாளும் ஜூன் 3 தான்.
கலைஞர் பிறந்த நாள்.
ஆனா கலைஞர் மேல இருந்த மரியாதை காரணமா அவ்வளவு பெரிய தலைவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம பிறந்த நாளா அப்படிங்கிற ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வந்து ஒரு நாள் முன்னாடியே செலிப்ரேட் பண்ணுவாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா முதலமைச்சர் அங்க போகும்போது அதை சொல்றாரு, நீங்க வந்து பிறந்தநாள் கூட மாத்திட்டீங்கல்ல, உங்களுக்கும் ஜூன் 3 தானே? ஆமா, தலைவர் மேல இருந்த மரியாதை காரணமா நான் 2ஆம் தேதி மாத்திக்கிட்டேன்னு சொல்றது. இளையராஜா வந்து தன்னுடைய பிறந்த நாள் தேதியை மாத்தினதை பத்தி அந்த அளவுக்கு அங்க பதிவு பண்றாரு. அது இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு போகும்ல. திமுகவையோ அல்லது முதலமைச்சர் ஸ்டாலினையோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா இசை ஞானி இளையராஜான்னு சொல்லும்போது மியூசிக் லவர்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும். அவரை பத்தி ஒரு செய்தி அப்படின்னா இளையராஜா பாட்டை கேட்கக்கூடியவங்க, ரசிக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்ப்பாங்க. அப்ப இது என்ன மாதிரி ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா, இளையராஜா இசைஞானி இவ்வளோ பெரியவர், அவர் கூட பாருங்க கலைஞருடைய பிறந்தநாள் அன்னைக்கு தன்னுடைய பிறந்தநாள் வருதுன்னு ஒரு நாள் முன்னாடி பிறந்தநாளை மாத்திருக்காருன்னா அப்போ கலைஞர் எப்பேற்பட்ட ஒரு தலைவரா இருப்பாரு அப்படிங்கிற ஒரு சின்ன தாட் ப்ராசஸ் தான். இது எல்லாருக்கும் வரும்னு நான் சொல்லலை. பட் அந்த ஒரு விஷயத்த அதன் மூலமா இதுக்காக ஸ்டாலின் அங்க போயிருப்பாரு, முதலமைச்சர் அங்க போயிருப்பாருன்னு நான் சொல்ல வரல. ஆனா அதன் மூலமா அது நடக்குது. அது மட்டும் இல்லாம இவ்வளோ பெரிய ஒரு சாதனையை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இசையமைப்பாளர், நம்ம எல்லாருக்கும் பிடிச்சவர் செய்யறாருன்னு சொல்லும் போது முதலமைச்சர் அங்க போறது அப்படிங்கிறது கலைக்கும் அவருக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதை. அது மக்கள் மத்தியில அதை பார்க்கும்போது மக்கள் அது வந்து உண்மையிலே ரசிப்பாங்க. அவருக்கு அரசியல் ரீதியா மோடி அவர் பாராட்டி இருக்கலாம், மோடியும் அம்பேத்கரும் ஒண்ணுன்னு சொன்ன ஒரு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதியிருக்கலாம், பாஜக அவரை எம்பி ஆக்கியிருக்கலாம், இப்படி என்ன வேணாலும் இருக்கட்டுமே. ஆனா முதலமைச்சர் அதையெல்லாம் மறந்துட்டு நேரா போறாருல அப்படின்ற ஒரு பர்செப்ஷன் பப்ளிக் மத்தியில வரும். அதே தான் அவரை வரவேற்பதற்கு திமுக வந்து ஒரு அமைச்சர் அனுப்புனதா இருக்கட்டும், மற்ற கட்சிகள் அவங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புனதா இருக்கட்டும், அந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவோ அல்லது தவெக போன்ற கட்சிகள்லாம் அவங்களோட ஸ்பேஸை வந்து மிஸ் பண்றாங்க. இதெல்லாம் போகணுமாங்க, இங்க போய் தான் அரசியல் பண்ணுமா, அரசியல் பண்ற இடமா இது, நாங்க அரசியல் வேற எங்கேயா, இது அரசியல் பண்ற இடம்னு யாரும் சொல்லலை. ஆனா இன்னைக்கு அரசியல்வாதியா நீங்க மாறுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் கவனிக்கப்படும் தானே. இங்க ஒரு தமிழ்நாட்டுல இருந்து ஒரு விளையாட்டு வீரர் வெளிநாட்டுக்கு போய் ஜெயிக்கிறாரு, ஒரு விருது வாங்குறாரு, பதக்கம் வாங்குறாருன்னா எல்லாரும் ஏன் வாழ்த்துறீங்க? அதுல அரசியல் பண்றீங்கன்னு கிடையாது. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் ஜெயிக்கும் போது அவங்கள கொண்டாடணும், அவங்கள வாழ்த்தணும் அப்படின்றது ஒரு அடிப்படையான ஒரு மரபு. அந்த மாதிரிதான் இளையராஜா விஷயம். அதுல வந்து அதிமுக, தவெக போன்ற கட்சிகள்லாம் கோட்டை விட்டுருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னுமே நிறைய இடங்கள்ல இன்னொன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்கட்சியா இருந்தப்போ வந்து ஒரு போராட்டத்தை கூட விட மாட்டாங்க. எனக்கு நான் சின்ன வயசுல ஞாபகம் இருக்கும்போதே எதிர்கட்சியா இருக்கும்போது பார்த்தப்பெல்லாம் ஏதோ ஒரு போராட்டம் நடந்துட்டே இருக்கும், கொடி புடிச்சிட்டு எங்கேயாவது ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அதிமுக வெறும் அறிக்கையில மட்டுமே இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சில இடங்கள்ல இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள் நேத்து ரங்கராஜ் பாண்டேவும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாங்க அவங்க அப்படின்னா, திமுக வந்து நரேட்டிவ் செட் பண்ணிடுறாங்க, எல்லாரும் அதுக்கு பதில் தான் சொல்றாங்க அப்படின்னு. அதாவது திமுகவுடைய மூவ் என்னவா இருக்கு அப்படின்னா, எதிர்கட்சிகள் என்ன பேசணும் அப்படிங்கிறத இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அந்த இடத்துல டிசைடிங் ஃபேக்டரா இவங்க தான் இருக்காங்க. தொகுதி மறுவரையர் பிரச்சனையா இருக்கட்டும், மும்மொழி கொள்கை அப்படின்னு இவங்க ஏதோ ஒண்ணு ஸ்டார்ட் பண்றாங்க, அது அப்படி இல்ல, அது தப்பு, இவங்க தான் வீணா பிரச்சனையை கிளப்புறாங்கன்னு அதுக்கு பதில் மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல எங்க பிற கட்சிகள் கொஞ்சம் டாமினேட் ஆகுதோ இப்ப அவங்க அடுத்த அடுத்த பிரச்சனையை எடுத்துடுறாங்க. சோ அப்படிதான் இப்ப இந்த தொகுதி மறுவரை மும்மொழி பிரச்சனை பீக்ல இருக்கு, அதுக்கு அவங்க ரொம்ப பதில் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல தொகுதி மறுவரைன்னு இன்னொன்னு கொண்டு வராங்க. சோ இப்படி திமுக வந்து திமுக எதிர்கட்சியாக செயல்பட்ட அளவுக்கு அதிமுக இப்ப அவ்வளவு வேகமா அவ்வளவு போராட்டங்களை களத்துல முன்னெடுக்கிறாங்க அப்படின்னா கேள்விக்குறிதான் அப்படின்றத பார்க்க முடியுது. சோ அந்த அளவுக்கு யாரை எந்த இடத்துல பாராட்டணும் அப்படிங்கிறதுல இருந்து எப்ப களத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து நிறைய இடங்கள்ல திமுக நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பா நீங்க சொன்னதுல பலருக்கும் வந்து உடன்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2017ல இருந்து 2019 அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி வர அந்த காலகட்டமா இருக்கட்டும், இல்ல 2021 வரைக்குமா இருக்கட்டும், திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை எதிர்கட்சிகள் எல்லாம் எப்படி ஒருங்கிணைச்சாங்க அப்படின்றது வந்து இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு ஒரு பாடம் தான் நான் நினைக்கிறேன். அன்னைக்கு இருந்த எல்லா பிரச்சனைகள்லையுமே மக்களை திரட்டி போராடினதா இருக்கட்டும், எதிர்கட்சிகளை ஒருங்கிணைச்சதா இருக்கட்டும், அதனாலதான் என்ன ஆகும் அப்படின்னா தேர்தல் வரும்போது இவங்கெல்லாம் தேர்தலுக்காக வந்து சேர்ந்தாங்கப்பா அப்படிங்கிற அந்த எண்ணம் மக்கள் முன்னாடி வராது. ஏன்னா இவங்க நம்ம பாக்குறோம், ஆமாப்பா இவங்க ஒரு 4-5 வருஷமாவே மக்கள் பிரச்சனை போராட்டம் அது இதுன்னு ஒன்னாதான் இருக்காங்க, இப்ப எலெக்ஷனையும் ஒன்னா சேர்ந்து சந்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வரும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாவும் இருக்கும். ஆனா இங்க மத்த பிஜேபியோ இல்லை ஏடிஎம்கேவோ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா தேர்தல் நேரத்துல கூட்டணி, தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள் இவங்க வேற ரூட்ல போவாங்க, அவங்க வேற ரூட்ல போவாங்க. எல்லா நேரத்துலயும் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லை. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் மக்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு போராட்டம் நடத்தும் போது எதிர்கட்சிகளை ஒன்னா திரட்டி ஒரே அணியில நின்று போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு கூட முயற்சிகளை யாரும் பண்றதே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் தெரியல. அது ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ நீங்க தனித்தனியா இருக்கீங்க, இப்போ அதிமுக தனியா இருக்கு, பிஜேபி தனியா இருக்கு, பாமக ஒரு பக்கம், தேமுதிக ஒரு பக்கம், தவெக ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா எலெக்ஷன் நேரத்துல மட்டும் ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட்டு நாங்க கொள்கை கூட்டணி அமைச்சிட்டோம், நாங்க திமுக வீழ்த்த போறோம் அப்படின்னு சொன்னா மக்கள் எப்படி இவங்க எலெக்ஷன் நேரத்துல ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அது ஒரு பெரிய மைனஸ் தான். இன்னும் நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, எப்படி வந்து மாற்று சிந்தனையோ இல்லை மாற்று கொள்கை உடையவர்களை கூட திமுக சரியா பயன்படுத்துது அப்படின்னு, நடிகர்களை எப்படி பயன்படுத்தணும், நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய புகழ் வெளிச்சத்தை தனக்கு எப்படி பயன்படுத்தணுன்றதும் திமுகவுக்கு நல்லாவே தெரியும். இதுலயும் சில பேருக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம். நடிகர்களை வச்சுதான் பண்ணுமா, நாங்க அப்படிலாம் இல்லைங்க, நாங்க மக்களுக்கான அரசியலை பண்றோம், பண்ணலாம். இன்னைக்கு காலகட்டத்துல நம்ம என்னதான் அரசியல்வாதிகளா இருந்தாலும் களத்துக்கு போறவங்களா இருந்தாலும் ஒரு சோசியல் மீடியான்னு தேவைப்படுது, எல்லாரும் அதுல வர்றாங்க இல்லையா? அதனால சோசியல் மீடியால மட்டுமே அரசியல் பண்ணி ஜெயிச்சிட முடியும்னு யாரும் சொல்றது இல்லை. அந்த மாதிரிதான் நடிகர்களுடைய அந்த வேல்யூ அப்படிங்கிறது கொஞ்சம் மற்றவங்களோட அதிகமாகவே இருக்கும். அது சின்ன நடிகரோ பெரிய நடிகரோ, ஒரு நடிகர் அப்படின்னா அவங்கள பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் வரும், அவங்க பேசுறாங்கன்னா அந்த வீடியோக்கே பெரிய ரீச் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளரோ இல்லை ஒரு முன்னாள் அமைச்சரோ ஒரு திறமையா பேசக்கூடியவர்களோ பேசுவதை விட ஒரு நடிகர் திமுக ஆட்சியை பாராட்டி பேசுறாரு, இல்ல அதோடைய பிளஸ் பாயிண்ட்ஸ் சொல்றாரு அப்படின்னா அதோட ரீச் இருக்குல்ல. ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினாலே சைக்கிள்லயோ பஸ்லயோ கார்லயோ போறோம், ஒரு நிமிஷம் நிறுத்தி பார்ப்போம், என்னப்பா அந்த நடிகர் பேசிட்டு இருக்காரு, யாரை பத்தி பேசுறாரு, 2 நிமிஷம் கேட்பாங்க. அதே தான் ஸ்கிரால் பண்ணிக்கிட்டே இருக்குமா, ஒரு நிமிஷம் நிறுத்தி என்ன இந்த நடிகர் பேசிட்டு இருக்காரு, ஓ இவர் திமுக பத்தி பாராட்டுறாரு, அதுல எனக்கு உடன்பாடு இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், பட் நான் நிறுத்தி கேட்பேன், அதோட ரீச் பெருசு. அப்ப அதையும் கரெக்டா பயன்படுத்துறாங்க. இதையும் கலைஞர் பாத்தீங்கன்னா அவர் இருந்த காலகட்டத்துல ரொம்ப சூப்பரா பயன்படுத்தியிருப்பாரு. அதை இன்னைக்கு திமுகவும் பர்ஃபெக்டா பண்ணுது. சரியான உதாரணம் யாரு அப்படின்னா சேகர் பாபு தான். அவர் பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலினுடைய பிறந்தநாள் கூட்டங்கள் நடத்துறாரு. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு நடிகர்களை அழைச்சிட்டு வந்துருவாரு. வடிவேலை வர வச்சாரு, விஜய் ஆண்டனி வந்திருக்காரு. இப்ப வடிவேலு அது ஏற்கனவே ஒரு முறை அரசியல் ரீதியா பேசினாரு, திமுக ஆதரிச்சிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு. இப்ப விஜய் ஆண்டனி போன்ற நடிகர்கள்லாம் நம்ம அரசியல் மேடைகள்லேயே பார்க்க முடியாது. அவரா இருக்கட்டும் இல்ல வேறு சில நடிகர்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு நிகழ்ச்சியில அவங்கள வர வச்சு பேச வைக்கிறது. ரஜினிகாந்தை பத்தி நான் சொல்லியிருந்தேன், ரஜினியை எப்படி மேடையில வர வச்சு உதயநிதியை பாராட்ட வச்சாங்க அப்படின்றது. அது மாதிரி ஒவ்வொரு தருணத்திலையுமே வந்து அவங்க அதை கரெக்டா பயன்படுத்துறாங்க.
நீங்க சொல்லியிருந்தீங்க நடிகர்களை திமுக ரொம்ப அழகா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு. கமல் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுகவை தான் பயங்கரமா எதிர்த்து இந்த டிவி ரிமோட் உடைச்சதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ திமுக மேடைகள்ல ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் புகழ்ந்து பேசுற வார்த்தைகளை தான் நம்ம இப்ப கமல் அவர்களிடம் வந்து கேட்க முடியுது. அதே போல இப்போ பிறந்த நாள் விழா கொண்டாட்ட மேடையில வந்து விஜயை எதிர்த்து திமுகவுக்கு ஆதரவாக கருணாஸ் பேசியிருந்தார். அந்த வீடியோவுமே ரொம்ப பயங்கரமா போச்சு. சோ இந்த பக்கம் விஜயை எதிர்க்கிறதுக்காக கருணாஸ் அவர் ஒரு ரோல் பண்றாரு, அதே மாதிரி கமல் அவர்கள். சோ இந்த இடத்துல திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா என்னன்னா, முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழால எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஒரே மேடையில ஏத்துனாங்க பாத்தீங்களா? அது முதல்வருடைய பிறந்தநாள் விழா அப்படிங்கிறத விட திமுக கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விழான்னு தான் நான் பாக்குறேன். எல்லாருக்கும் அப்படிதான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரையும் ஒரே மேடையில ஏத்துனாங்க.
எல்லா தலைவர்களும்
சொல்ல போனா நாடாளுமன்ற தேர்தலில் சில கட்சிகளுக்கு அதுல போட்டியிட வாய்ப்பே தரல. அவங்கெல்லாம் அந்த கூட்டணியில இருக்காங்களா இல்லையான்ற குழப்பங்கள் கூட இருந்திருக்கும். ஆனா எல்லாரையும் அவங்களுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களால எவ்வளவு இம்பாக்ட் பண்ண முடியும் அப்படின்றத தாண்டி இத்தனை கட்சிகள் எங்கள் பின்னால் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு மாசான ஒரு மெசேஜை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுல நீங்க சொன்னீங்கல்ல, கமலஹாசன், கருணாஸ். இப்போ கமல் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை உருவாக்கும் போது அவருக்கு இருந்த செல்வாக்கு இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். அதே மாதிரி கருணாஸ் அப்படிங்கிற ஒரு நடிகர் வந்து அவருடைய கட்சியின் மூலமா என்ன பண்ணிட முடியும், இல்ல திமுகக்கு என்ன ஆட் பண்ணுவாரு அப்படிங்கிறதும் ஒரு கொஸ்டின் தான். சரி, அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களை எல்லாம் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நடிகர்கள்னு சொல்றதை விட யாரெல்லாம் மக்கள் மத்தியில இன்ஃப்ளூயன்ஷியலா இருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டா பயன்படுத்துவாங்க. அது சில நேரங்கள்ல விளையாட்டு வீரர்களா கூட இருக்கலாம், அது எந்த துறையை சேர்ந்தவர்களா வேணா இருக்கலாம். அவங்க மூலமா நம்மளுடைய கொள்கையோ அல்ல நம்ம கட்சியையோ எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, நமக்கு எப்படி கிரெடிட் எடுக்கிறதுங்கிறது அவங்களுக்கு கைவந்த கலை. அதுல சூப்பரா பண்ணுவாங்க. இப்போ அந்த நடிகர்கள் விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, பொதுவாகவே அவங்க இந்த மாதிரி அப்ரோச்ல இருக்கிறவங்க இன்னைக்கு காலகட்டத்துல 2026 திமுக முன்னாடி என்ன சவால் இருக்கு, அதிமுக சவாலா இருக்க போதா, பிஜேபி சவாலா இருக்க போதா, அதெல்லாம் வந்து இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற விவாதத்துக்கு உட்பட்டதுதான். பட் விஜய் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து சவாலா இருக்குன்றத அவங்களுடைய பேச்சிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும். பல நேரங்கள்ல விஜய் பேரை சொல்லாமலே திமுக தலைவர்கள் அவரை விமர்சிக்கிறத பாக்குறோம்.
இன்னொன்னு திமுக பண்றது என்ன தோணுச்சு அப்படின்னா, குறிப்பா அன்னைக்கு அந்த மேடையிலுமே கூட திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், செகண்டரி லெவல் லீடர்ஸா இருக்கட்டும், அவங்க பேசுவாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் எங்கேயுமே பெருசா தமிழக வெற்றி கழகம் பத்தி பேசுனது இல்ல. சோ அந்த மேடையில என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு வந்திருந்த எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசியிருந்தாங்க. பாசசம் பாயாசம்னு திருமாவளவர்கள்ல இருந்து, அதே போல கம்யூனிஸ்ட் கட்சிகள்ல இருந்து எல்லாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை அந்த நிலை முந்தின நாள் விஜய் பேசுறாரு, அதுக்கு அப்போஸ் பண்ணி எல்லா கருத்துக்களும் அந்த கூட்டணி தலைவர்கள் எல்லாமே பேசினாங்க. ஆனா திமுக பேசல. சோ தன்னுடைய நிலைப்பாடு என்ன, தன்னுடைய எதிரி யாரு அப்படிங்கிறத கூட்டணி தலைவர்கள் மூலமாகவே பதிலடி கொடுக்குறாங்க. அவங்க எங்கேயுமே ஸ்ட்ரைட்டா பேச மாட்டாங்க. சோ இதுதான் அவங்க எதிர்கட்சிகளை டீல் பண்ற விதமாகவும் இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம்.
உண்மைதான் அது. அவங்க அண்ணாமலை பேரையும் சொல்ல மாட்டாங்க, சீமான் பேரை உச்சரிக்க மாட்டாங்க. நேரடியா பதில் சொன்னா பிரதமர் மோடி, அமித்ஷா போன்றவர்களுக்கு, இல்லை இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, இவங்களுக்கு தான் பதில் சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்ல, ஏன் கமலஹாசன் கருணாஸ் அப்படின்னா திமுகவுக்கு தமிழக வெற்றி கழகமோ அல்லது விஜயோ கண்டிப்பா என்ன பண்ண போறாங்க, அவங்களோட இம்பாக்ட் இருக்குமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும்னா நம்ம டைரக்டா ரிப்ளை பண்ணோம் அப்படின்னா அது வந்து டைரக்டா DMK vs TVK மாறிடும்னு சொல்லி அவங்க நேரடியா அதை பேசாம அவாய்ட் பண்றாங்க. பட் அவங்களுக்கு அந்த கட்சி இல்ல விஜய் வந்து ஒரு ஃபேக்டரா இருக்காருன்றத நீங்க சொன்ன மாதிரி அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசும்போது அதை உணர்றாங்க அவங்க. இப்போ இந்த இடத்துலதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியால போஸ் வெங்கட் மாதிரி சில நடிகர்கள் இல்ல ஒரு சில திமுக ஆதரவாளர்கள்லாம் விஜயை தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பாக்குறோம். இப்போ அடுத்த கட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, விஜய் இன்னும் திமுக எதிர்ப்பை தீவிரப்படுத்துகிற பட்சத்தில் அவருக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலினோ இல்ல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ பதில் சொல்வதை விட அவர் ஒரு நடிகருங்க அப்படின்னு சொல்றதுக்கு இன்னொரு நடிகர் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அது அவர் ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எப்படி விஜயகாந்துக்கு வடிவேலை வச்சு கேம்பெயின் நடந்ததோ அந்த மாதிரி கருணாஸ், விஜய் ஒரு ஹீரோ, கருணாஸ் ஒரு காமெடியன் தான். அவரை வச்சு கருத்தியல் ரீதியாக அவருக்கு பதில் சொல்றது, அவருக்கும் இவருக்குமான வார்த்தை போர்னு சொல்லும் போது விஜய் தரப்பு தவெக என்ன நினைக்கும், அது வந்து திரு ஸ்டாலின் வெர்சஸ் திரு விஜய், இல்ல திரு உதயநிதி வெர்சஸ் திரு விஜய்னு இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா திரு விஜய் வெர்சஸ் திரு கருணாஸ் அப்படின்னு அது மாறும். இல்ல இன்னும் ஒரு படி மேல போச்சு அப்படின்னா கமலஹாசன் பேசுறாரு அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய இது இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையுமே அவங்க கால்குலேட்டிவா தான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
கமல்.
அவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப தெளிவா திட்டமிடுறாங்க. எலெக்ஷன் வேலையை 1.5 வருஷம் முன்னாடியே தொடங்குறாங்க. ஒவ்வொரு மேடைகளையும் கூட்டணி கட்சிகள் பலமா இருக்குன்றதை நிரூபிக்கிறாங்க. பிரச்சாரத்தை இப்போல இருந்தே தொடங்குறாங்க. டிஜிட்டல் மீடியாவா இருக்கட்டும், இல்ல எந்தெந்த தளங்கள்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமோ அது அத்தனையுமே திமுக சரியா பயன்படுத்த தொடங்கி இருக்கு, பண்ணிக்கிட்டே இருக்குது. இது மற்ற கட்சிகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் கத்துக்காத ஒரு பாடம் தான். ஒரு தேர்தல்ல எப்படி வேலை செய்யணும், தேர்தல் வெற்றிக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுல திமுக அதிமுகவுக்கு கண்டிப்பா தெரியும், இல்லைன்னு சொல்லலை. பட் இன்னைக்கு யாரு லீடிங்ல இருக்காங்க தேர்தல் வேலைகள்ல, தேர்தல் உத்திகள்ல அப்படின்னா அது திமுக தான் அப்படிங்கிறது தான் இந்த ஒவ்வொரு மேடைகளும் உணர்த்திட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்க எப்பவுமே நடிகர்களோட அந்த ரீச் வந்து ரொம்ப மேசிவா இருக்கும். ஆனா அதை தாண்டி நடிகர்கள் பேசுறத ஜஸ்ட் லைக் that கடந்து போயிட்டு அரசியல் குறித்து இன்னும் ஆழமா புரிதல் இருக்கிறவங்களும் சிலர் இருப்பாங்க. சோ அதற்கு டிஎம்கே மேபி ரெடி பண்ணதான் வந்து இந்த பேச்சாளர்களை உருவாக்குறத அவங்க எப்பவுமே வருஷம் வருஷம் பண்ணிட்டே இருப்பாங்க. கலைஞர் அவர்களும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, இப்போ உதயநிதி அவர்களுமே கூட ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் ஒவ்வொரு தாலுகால இருந்தும் கூட பேச்சாளர்களை உருவாக்குறது அப்படின்றது இருக்கு. சோ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு அப்ப நம்ம பார்த்தோம்னா கூட ஒவ்வொரு ஃபேஸ் நமக்கு ஞாபகம் வரும். அதே மாதிரி இப்ப டிவி டிபேட் எடுத்தோம்னா அதற்கு திமுக சார்பாக திமுக கருத்துக்களை பேசக்கூடிய, ஆனா அவங்க திமுகவிலே இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி சிலர் வந்து பேசுறத பார்ப்போம். ஆனா இதுவே நம்ம அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள்ல பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், இல்ல சில பொறுப்புல இருக்கவங்க தான் பேசுவாங்களே தவிர்த்து, இல்ல பாஜக ஆதரவாளர்கள் அவங்க முன்னாடி பாஜக இருந்திருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்களே தவிர்த்து கூட்டணி தொடர்பா நம்ம யாருமே அங்க பார்க்க முடியாது. இப்போ கம்யூனிஸ்ட்ல இருந்து ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில இல்லைனாலுமே கூட கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க, திராவிட கழகத்துல இருந்து வருவாங்க, இல்ல அந்த ஐடியாலஜியை பேசுறவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க திமுக கட்சியில இருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய பேச்சாளர்களை உருவாக்கு. டிவி டிபேட்னா நமக்கு ஒரு சிலர் ஞாபகம் வருவாங்க, சோசியல் மீடியானா சிலர் ஞாபகம் வருவாங்க. ஆனா பிற கட்சிகள் அப்படின்னா எல்லா இடத்துக்கும் நமக்கு சிலருடைய மூஞ்சி தான் ஞாபகம் வரும். சோ அப்படி பேச்சாளர்களை உருவாக்குவதுல திமுக அந்த கட்டமைப்பையும் ரொம்ப வலிமையா வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணு பார்க்கலாம்.
கண்டிப்பா அது உண்மைதான். ஏற்கனவே இருக்கிற பேச்சாளர்கள் இல்லாம இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா பழைய பேச்சாளர்கள்ட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி சில பேர் வந்து அந்த ஓல்டு ஸ்டைல்ல பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது வேற மாதிரி மாற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில வார்த்தைகளை விடும்போது அந்த கட்சிக்கே எதிராகவும் அது மாறும். ஆனா இன்னைக்கு அவர் சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா இருக்காரு, அது வேற விஷயம். அது நல்ல விஷயத்துக்கா இல்ல கெட்ட வகையிலையா அப்படின்றது தான் பார்க்கணும். இப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சமூக நீதி குறித்து பேசுறதுக்கோ இல்ல பெண்கள் முன்னேற்றம், பெரியாரிசம், டிராவிடியன் ஐடியாலஜி, இது எல்லாத்தையும் பேசுறதுக்கான பேச்சாளர்களை திமுக உருவாக்கிட்டு இருக்கு. ஆனா அதிமுகவும் கொஞ்சம் லேட்டா அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுகலையும் சிங்கை ராமச்சந்திரன் தலைமையில இளம் பேச்சாளர்களை கண்டெடுப்பதற்கான முயற்சியை அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. ஆனா அது கொஞ்சம் லேட்டா தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நடிகர்கள்னு பார்த்தா திமுக பண்ற விஷயங்கள் ஓரளவுக்கு மற்ற கட்சிகளுக்கும் புரிஞ்சிருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பாஜக ஒரு கட்டத்துல வந்து இயக்குனர்கள், இசையமைப்பாளர்கள், திரைக்கலைஞர்களான நடிகர் நடிகைகள்னு சொல்லி சில பேரை கட்சியில சேர்த்து பதவிகள்லாம் கொடுத்தாங்க. இப்போ குஷ்பு கூட அவங்க ஒரு ப்ராமினென்ட்டான ஒரு இடத்துல இருக்காங்க. பட் என்ன அப்படின்னா திமுக அளவுக்கு அவங்களுக்கு அங்க ஸ்பேஸ் இருக்கா? இப்போ திமுக வந்து கரெக்டா அவங்கவுங்களுக்கான இடத்த கொடுப்பாங்க. இந்த மேடையில இவங்க பேசணும், இந்த டிபேட்ல இவர் பேசுவார், இல்ல இந்த ஒரு பட்டிமன்றம் மாதிரி ஒன்று நடக்குதுன்னா இங்க பேசுவாங்க. பாஜக இவ்வளவு பேர் இருந்தாலும் இப்போ குஷ்புக்கு எத்தனை மேடை கிடைக்குது அப்படின்றது சந்தேகமா இருக்கும். இல்ல வேற யாராவது ஒரு அங்க பாப்புலர் டைரக்டர் இருக்காரு, இல்ல ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காருன்னா அவங்களுக்கு என்ன வாய்ப்புன்றது ஒரு சந்தேகமா இருக்கும். அதிமுகலையும் பார்த்தோம் அப்படின்னா கௌதமி இணைஞ்சிருந்தாங்க. இப்ப கௌதமியை கூட அவங்க எந்த அளவுக்கு மேடைகள்ல பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தெரியல. விந்தியாவோட பேச்சு வந்து சோசியல் மீடியாலையும் நல்ல ஒரு ரீச் இருக்கக்கூடியது, பயன்படுத்துறாங்க, பொதுக்கூட்டங்கள்ல பேசுவாங்க.
தேர்தல் பிரச்சாரங்கள்ல மட்டும்தான் பயன்படுத்துறாங்க.
பட் அவங்களுக்கான ரோல் என்னவா கொடுக்குறாங்க?
காயத்ரி ரகுராம்.
காயத்ரி ரகுராம். இப்போ இந்த மாதிரியான மக்களுக்கு எளிதா தெரிஞ்ச முகம் தானே. நீங்க ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது தலைவர்களை தாண்டி இந்த மாதிரி முகங்கள், இப்ப யாரோ ஒரு பேச்சாளர் ஒரு முகம் அடையாளம் இல்லாதவங்க பேசுறதுக்கும் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்ச முகம் பேசும்போது அவங்க பேசும்போது மக்கள் கூர்ந்து கவனிப்பாங்க என்னன்னு சொல்லிட்டு. நல்ல கருத்தை சொன்னாங்கன்னா எடுத்துப்பாங்க, ஏனோ தானோன்னு பேசுறாங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் அந்த அட்வான்டேஜ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பார்த்து அப்சர்வ் பண்ண வரைக்கும் டிஎம்கே அதுல முன்னணியில இருக்காங்க அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.